கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, தற்போது மிக பரபரப்பாக பேசப்படும் சம்பவம் என்னவென்று பார்த்தால், நாம்பியாவில் காட்டு மிருகங்களை கொல்வதற்கு அரசாங்கமே பர்மிஷன் கொடுத்திருக்கிறது. அதாவது 723 மிருகங்களை கொல்வதற்கு அரசாங்கமே அனுமதி கொடுத்திருக்கிறது. அதில் காண்டாமிருகங்கள், யானைகள், வரிக்குதிரைகள் எல்லாமே அடங்கியிருக்கிறது. என்ன காரணம் என்று பார்த்தால் கடுமையான பஞ்சம் ஏற்பட்டிருக்கிறது. இந்த பஞ்சம் எந்த அளவிற்கு உச்சத்தை தொட்டிருக்கிறது என்று பார்த்தோமானால், காட்டு மிருகங்களை வேட்டையாடி சாப்பிட்டுக் கொள்ளுங்கள், உங்களுக்கு எங்களால் சாப்பாடு கொடுக்க முடியவில்லை என்ற நிலைமைக்கு அரசாங்கம் வந்துவிட்டது. ஒரு புறம் நாம் கடைசி காலத்தினுடைய பஞ்சத்தின் அறிகுறிக்குள்ளே இருக்கிறோம் என்பதை இது காட்டினாலும் கூட, இன்னொரு மிக முக்கியமான வசனம் கூட இதில் நிறைவேறுகிறது. செப்பனியா 1:3 மற்றும் ஓசியா 4:3 இந்த இரண்டு இடங்களிலும் கர்த்தர் சொல்கிறார், கடைசி காலத்தில் மீண்டுமாக இன்னொரு மிசை மிருகங்களெல்லாம் வாரிக்கொள்ளப்படும், சமுத்திரத்தின் மச்சங்களும் வாரிக்கொள்ளப்படும், பறவைகள் வாரிக்கொள்ளப்படும். சில வருடங்களுக்கு முன்னே ஆஸ்திரேலியா கண்டம் முழுவதுமே மிக பெரிய அளவிலான காட்டுத்தீ ஏற்பட்டது. அதில் மிகப்பெரிய அளவிலான உயிரினங்கள் எல்லாமே மாண்டு போய்விட்டது. அதற்கு பிறகு சமுத்திரத்தில் ஏற்பட்ட மாற்றத்தில் மிக பெரிய அளவில் மீன்களெல்லாம் மாண்டு போய் கரை ஒதுங்கியதை காண முடிந்தது. இப்போது அடுத்ததாக வேல்ஸ் என்கிற திமிங்கலங்கள் எடை குறைந்து காணப்படுகிறது. சர்வ சாதாரணமாக இவையெல்லாம் எடை குறைந்து விட்டது. காரணம், கடலில் ஏற்பட்ட மிக பெரியதான ஒரு மாற்றம். ஆண்டவர் சொன்ன மச்சங்களை வாரிக்கொள்வேன், மிருகங்களை வாரிக்கொள்வேன் என்று சொன்ன காரியங்கள் எல்லாம் நிகழ்ந்து கொண்டே இருக்கிறது. கடந்த 10 வருடத்தில் மட்டும் எடுத்து பாருங்கள், கொள்ளை கொள்ளையாக மிருகங்கள் இறந்ததை பார்த்திருக்க முடியும், பறவைகள் இறந்ததை பார்த்திருக்க முடியும். இப்போது மிகப்பெரிய அளவில் இது நிகழ்ந்து கொண்டிருப்பதை பார்க்க முடிகிறது. இதுவும் கடைசி காலத்தினுடைய மிக முக்கியமான அடையாளம். அரசாங்கமே கைவிரித்திருக்கிறது, எங்களால் சாப்பாடு கொடுக்க முடியாது என்று. இது ஒரு ஸ்டார்டிங் பாயிண்ட் தான். ஏற்கனவே இதே மாதிரி மடகாஸ்கரில் நடந்திருக்கிறது, ஹைத்தியில் நடந்திருக்கிறது. இதே போன்று பல நாடுகளில் ஜனங்களுக்கு சாப்பாடு கொடுக்க முடியாத நிலை வந்திருக்கிறது. இப்போது வெளிப்படையாகவே மிருகங்களை கொன்று சாப்பிடுங்கள் என்று சொல்லி இருக்கிறார்கள். அது போக போக இன்னும் அதிகரித்து கொண்டேதான் போகும். இந்த மாதிரியான இடங்களுக்காகவும் இந்த அளவுக்கு பாதிக்கப்பட்ட மக்களுக்காகவும் நாம் ஜெபிக்க வேண்டும். இந்த மக்களுக்கு அடிப்படை ஆகாரமாவது கிடைக்க வேண்டும். எல்லோரும் இதற்காக ஜெபம் பண்ணுங்கள்.